வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அதை செஞ்சால் தான் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். அதை விட்டுப்புட்டு வெறுமனே சாமியை கும்பிட்டுட்டாக்கா வந்து வாழ்க்கையில் நல்லா இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு எதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யாமல் வெறுமனே சாமியை கும்பிட்டுட்டாக்கா போதும் வாழ்க்கையில் நல்லா ஆகிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் அவங்க போய் சாமியை கும்பிட்றாங்க. வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாதனால தான் போய் இந்த சாமியை கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறது, இந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகளுக்கு அதான் காரணமாக இருக்கிறது. அதில் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணுமோ அதை செய்யணும். நல்லா வந்து புகை பிடிச்சிக்கிட்டு நல்லா மது அருந்தி கொண்டு சாமியை பார்த்து கடவுளே எங்களை நல்லா வச்சிரு அப்படின்னு கும்பிட்டாக்கா கடவுளே அவர் என்ன பண்ணுவார்? அங்கே அந்த சாமி வந்து உங்களை எப்படி நல்லா வைக்க போகுது? அது வெறும் கல் தானே. உடற்பயிற்சி செய்வதில்லை, உடற்கட்டுப்பாடு கிடையாது, உணவு கட்டுப்பாடு என்பது கிடையாது கிடையாது. உடற்பயிற்சி செய்வதில்லை, விளையாடுவதில்லை, ஆடல் பாடல் இப்படி மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எந்த ஒரு கடமைகளையும் செய்வது கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்புறம் வந்து ஆண் சர்வாதிகாரம், பெண் அடிமைத்தனம், இப்படி ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் செஞ்சுவிட்டு போயிட்டு கடவுளே சாமி எனக்கு நல்லா வச்சிரு, என் குடும்பத்தை நல்லா வச்சிரு, எல்லாத்தையும் காப்பாற்று அப்படின்னா அது எப்படி நடக்கும்? என்ன பண்ணணுமோ, வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு, நேர்மையாக இருக்கணும், சமத்துவத்தை உறுதிப்படுத்தணும். வீட்டில் வீட்டில் வந்து ஆண் பெண் சமத்துவத்தை உறுதிப்படுத்தணும். ஒரு வீட்டில் வந்து சமூக நீதியை நிலைநாட்டணும், ஒரு குடும்ப நீதியை நிலைநாட்டணும். வீடுங்கிறது வந்து குடும்பம், சமூகம் என்பது கூட்டு குடும்பம். சமூக கூட்டு குடும்பத்துக்கு சரியான சொல் எதுனா சமூகம்தான். குடும்பம், சமூகம், அடுத்த நிலை சமூகம். அப்படின்னு குடும்பத்துலேயும் சமூகத்துலேயும், அதாவது குடும்பத்துலேயும் கூட்டு குடும்பத்துலேயும் சமூக நீதியை நிலைநாட்டணும். இப்படி நிறைய கடமைகள் இருக்குது. ஆடல் பாடல் விளையாட்டு இதெல்லாம் பண்ணாலே மகிழ்ச்சி ஆகிடலாம். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து நிறைய பணம் தேவை அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. ரொம்ப எளிதாகவே மகிழ்ச்சியாக இருக்கலாம். மகிழ்ச்சி என்பது எளிது எளிதான ஒரு நடைமுறையில் தான் இருக்கிறது. எல்லோருக்கும் கை கட்டுகிற தொலைவில் தான் இருக்கிறது. யாருக்கும் அது ரொம்ப கடினமான தொலைவிலேயோ முடியாத ஒன்றாக அது இல்லை. அதனால் வந்து அதெல்லாம் செய்யாமல், கடமைகளை செய்யாமல், கடமைகளுக்கு உடலுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு போதை பழக்கங்கள், அப்புறம் வந்து வன்முறை உணர்ச்சிகள், வன்முறை பெருமைகள், வன்முறையில் பெருமை தேடுவது, இப்படி சாதி உணர்ச்சிகள், இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு சாமியை போய் கும்பிட்டுட்டு க சாமி எங்களை நல்லா வச்சிரு அப்படின்னு ஏகப்பட்ட திருவிழா கொண்டாட்டம் இதெல்லாம் பண்ணிட்டாக்கா சாமி உங்களை நல்லா வச்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை.
சாமியை கும்பிட்டா கூட அது பார்த்திங்கன்னா சாதாரணமாக கும்பிட்டு போக வேண்டியது தானே. கடவுளை கும்பிட்ற அப்படின்னா நீ போய் சாதாரணமாக கும்பிட்டு போக வேண்டியது தானே. நிறைய செலவு பண்ணுறது, அதுவும் பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த திருவிழாக்களை எடுக்கிறது. இதனால் ஒவ்வொருத்தரும் வருடந்தோறும் நிறைய பணத்தை வந்து வரியாக போட்டு ஏகப்பட்ட செலவு பண்ணி தான் அந்த இந்த இது நடத்துறது. இதெல்லாம் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு மோசமாக இருக்காங்க மக்கள்? திருந்துங்க.